தல அஜித்துக்கே சூட் ஆகுற ஒரு கதைனா இந்த கதையாக தான் இருக்குல்ல, பேசாம அவர் இந்த கதையில நடிக்க வச்சிடலாமா அப்படின்னு பலரும் பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு திரைப்படத்தை பத்தி. அதாவது ஹாலிவுட்ல எஃப் ஒன் அப்படின்ற கார் ரேஸ் படம் வந்துட்டு வெளியாகி இந்த வருடம் பெரிய ஒரு வெற்றியை வந்து பதிவு செஞ்சிருக்கு. அந்த திரைப்படத்தோட தமிழ் ரீமேக்ல தல அஜித் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பலருமே சொல்லிட்டு வராங்களாம். எல்லாருக்குமே தெரியும் தல அஜித் வந்துட்டு கார் ரேஸ் பிரியர் அப்படின்னு. ஸோ அந்த படம் கண்டிப்பா அவருக்கு பக்காவா பொருந்தும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. எஃப் ஒன் படம் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூறு கோடி பட்ஜெட்ல உருவாக்கப்பட்டு ஐயாயிரம் கோடி வரைக்கும் வசூலித்து பெரிய ஒரு சாதனையை படைச்ச திரைப்படம். இந்த திரைப்படத்தை தமிழ்ல ரீமேக் பண்ணி நம்ம தல அஜித்தை நடிக்க வச்சா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்றவங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தயாரிப்பாளர்களை தூக்கி விட்டுட்டு இருக்காரு நம்ம எஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேவுக்கு பார்த்தீங்கன்னா பாராட்டு மழையை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. அதாவது மதராசி படத்துக்காக சிவகார்த்திகேயன் வந்துட்டு குறைந்தபட்ச சம்பளம் தான் வாங்கியிருக்காரா. குறைந்தபட்ச சம்பளத்தை வாங்கிட்டு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா வரக்கூடிய ப்ராஃபிட்ல வேணா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லியிருக்காராம். ஸோ தயாரிப்பாளர்களோட கஷ்டத்தை வந்துட்டு தன்னோட தலையில தூக்கி வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கோலிவுட்டே நம்ம சிவகார்த்திகேயனை வந்து பாராட்டிட்டு வராங்களாம். சிவகார்த்திகேயன் வந்துட்டு மதராசி திரைப்படத்துல நம்ம ஏ ஆர் முருகதாஸோட இயக்கத்துல நடிச்சிருக்காரு. திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் ஆச்சு, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சிச்சு. அதை தொடர்ந்து ட்ரெய்லர் வெளியாக இருக்கு. ட்ரெய்லருக்கும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு. படம் கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் படம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. மதராசி திரைப்படத்துக்காக யாரெல்லாம் வெயிட் பண்றீங்க அப்படின்றது கமெண்ட்ஸ்ல. மீண்டும் ஒரு ஐநூறு கோடியை பதிவு பண்ணிட்டாரு நம்ம தலைவர் அப்படின்னு தான் சொல்லணும். டூ பாயிண்ட் ஓ அப்புறமா ஜெயிலர் திரைப்படத்தை தொடர்ந்து இப்போ கூலி படமும் உலக அளவில் ஐநூறு கோடி வசூலை வந்துட்டு ஈட்டியிருக்கு. கூலி திரைப்படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைச்சி, நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்துச்சு தான், இருந்தாலும் படம் நல்லா இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ரசிகர்கள் மத்தியில திரைப்படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸும் கிடைச்சிச்சு. ஏ சான்றிதழ் வழங்கப்பட்ட திரைப்படத்துக்கு சிங்கப்பூர்ல வந்துட்டு யூ சான்றிதழும் வழங்கினாங்க. அப்போ ஃபேமிலி ஆடியன்ஸும் போய் பார்க்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் திரைப்படம் இருந்துச்சு. இந்த நிலையில் தான் இந்த ஒரு திரைப்படம் இதுவரையான காலப்பகுதியில எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அந்த வகையில உலகளாவிய ரீதியில ஐநூறு கோடி ரூபாய் வசூலை வந்துட்டு ஈட்டியிருக்கு கூலி திரைப்படம்.